இன்று நாடு வேண்டி நிற்பது ஊழலற்ற தலைமை ஒன்றை, இளைய தலைமை ஒன்றை, இந்த நாட்டை புது யுகத்துக்கு அழைத்துச் செல்வதற்கான ஒரு தலைமை ஒன்றை வேண்டி நிற்கிறது. வெறும் இனவாதம் பேசி அல்லது முரட்டுத்தனமாக சவால் விட்டு எந்த பிரச்சனையும் நாங்கள் தீர்வு காண முடியாது. நாங்கள் தெரிவு செய்திருக்கின்ற தலைமையோடு சகோதர தமிழினத்து மக்களும் எங்களோடு கைகோர்க்க வேண்டும் என்கின்ற அந்த வினயமான வேண்டுகோளை நான் இந்த சம்மாந்துறை மண்ணிலே இருந்து விடுக்க விரும்புகிறேன். ஒவ்வொரு ஜனாதிபதி தேர்தலிலும் முஸ்லிம் மக்களுடைய எதிர்பார்ப்புகள் என்பது அந்த வேட்பாளரின் வெற்றியில் தான் தங்கியிருக்கிறது. பல தடவைகள் நாங்கள் வெற்றிக்காக முயற்சித்து தோற்று போயிருக்கிறோம். ஆனால் தோற்று போனாலும் நெஞ்சு நிமிர்த்தி சரியான தரப்பிலே நின்றிருந்தோம் என்ற உணர்வோடு அந்த தேர்தல் முடிவுகள் எங்களுடைய முடிவுகள் சரி என்பதை 90% மேற்பட்ட எமது சமூகத்தவர் நாங்கள் தெரிவு செய்ய வேட்பாளரை உயர்த்தி பிடித்த விஷயத்தில் நாங்கள் ஒருபொழுதும் தோற்கவில்லை. நாங்கள் ஆதரவு அளிக்காத ஒரு வேட்பாளர் வென்றிருக்கலாம். ஆனால் அவர் வென்ற பிற்பாடு இந்த சமூகத்தின் மேல் பழிதீர்க்கின்ற பல விஷயங்களை செய்தார்கள் என்கிற ஒரு வரலாறும் இருக்கிறது. அதன் விளைவாகத்தான் இந்த தேர்தல் எல்லாத்தை விடவும் வித்தியாசமான தேர்தலாக இருக்கிறது. இருக்கின்ற தெரிவுகளில் பெரிய வித்தியாசத்தை யாரும் காணவில்லை என்றாலும் இன்று நாடு வேண்டி நிற்பது ஊழலற்ற தலைமை ஒன்றை, இளைய தலைமை ஒன்றை, இந்த நாட்டை புது யுகத்துக்கு அழைத்துச் செல்வதற்கான ஒரு தலைமை ஒன்றை வேண்டி நிற்கிறது. அந்த தெரிவை நாங்கள் செய்கின்ற போது கடந்த 4ஆம் தேதி எல்லாரையும் முந்திக் கொண்டு முஸ்லிம் காங்கிரஸ் அந்த தெரிவிலே தெளிவாக நின்றது என்பதும், அன்றிருந்து இடையிடையே இந்த மாவட்டத்தில் முஸ்லிம் காங்கிரஸ் அணி பிரிந்துவிடும், முஸ்லிம் காங்கிரஸ் உள்ளே உள்ளக பிரச்சனைகள் உருவாகிவிடும் என்றெல்லாம் கதை கலந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் இந்த மாவட்டத்தின் முஸ்லிம் காங்கிரஸ் போராளிகளுக்கு நான் நன்றி கூற வேண்டும். அவர்களுடைய உறுதி காரணமாக இன்று எல்லோரும் ஒற்றுமைப்படுவது மாத்திரமல்ல, ஈற்றிலே எங்களுடைய சக கட்சியாக இருக்கின்ற அகில இலங்கை மக்கள் காங்கிரசும் எங்களுடைய முடிவோடு வந்திருக்கிறார்கள் என்கின்ற ஒரு நிம்மதியோடு நாங்கள் இந்த தேர்தலை சந்திக்கிறோம். எனவே இந்த தேர்தல் கடந்த தேர்தல்களைப் போல எங்களுடைய தெரிவு சரியானது என்பதை சொல்லுகின்ற தேர்வாக இருக்க வேண்டும். வெற்றி தோல்வியை விடவும் கடந்த தேர்தல்களில் நாங்கள் அதைத்தான் செய்தோம். ஆனால் இன்று நாடு முழுவதிலும் நான் கிழக்கு மாகாணத்தின் ஒவ்வொரு மூலை முடுக்கிலும் போய் பார்க்கின்ற போது சிங்கள பிரதேசங்களில் சஜித் பிரேமதாசவுடைய வெற்றி நிச்சயப்படுத்தப்பட்ட வெற்றியாக ஆகிவிட்டது என்ற ஒரு விஷயம் இருக்கிறது. இன்று தமிழ் பிரதேசங்கள் சம்பந்தமான சந்தேகங்கள் சிலர் மத்தியிலே கதைக்கப்படலாம். ஆனால் என் அருமை தமிழ் சகோதரர்களுக்கு நான் ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். கடந்த தடவை அம்பாறை மாவட்டத்திலே தமிழர்கள் ஆசனத்தை இழந்தார்கள், பாராளுமன்ற ஆசனத்தை இழந்தார்கள். அவர்களுக்கான ஆசனத்தை அவர்கள் பெற வேண்டும். அதே நேரம் எங்களுக்கு இடையிலே இருக்கிற முரண்பாடுகளை நாங்கள் மிக சுமூகமாக நேர்மையாக பேசி தீர்த்துக் கொள்ள வேண்டும். வெறும் இனவாதம் பேசி அல்லது முரட்டுத்தனமாக சவால் விட்டு எந்த பிரச்சனையும் நாங்கள் தீர்வு காண முடியாது. நாங்கள் தெரிவு செய்திருக்கின்ற தலைமையோடு சகோதர தமிழினத்து மக்களும் எங்களோடு கைகோர்க்க வேண்டும் என்கின்ற அந்த வினயமான வேண்டுகோளை நான் இந்த சம்மாந்துறை மண்ணிலே இருந்து விடுக்க விரும்புகிறேன். இதைத்தான் மட்டக்களப்பிலே ஏறாவூரிலும் நான் சொன்னேன். மட்டக்களப்பிலே தமிழர்கள் பெரும்பான்மையாக வாழுகிறார்கள், அம்பாறையிலே முஸ்லிம்கள் நாங்கள் பெரும்பான்மையாக வாழுகிறோம். எங்கெங்கெல்லாம் பெரும்பான்மையாக வாழுகிறோமோ அங்கு நாங்கள் பெருந்தன்மையோடு நடந்து கொள்ள வேண்டும். விட்டுக் கொடுப்புக்கு நாங்கள் தயாராக வேண்டும். சேதமில்லாத விட்டுக் கொடுப்புகளை செய்வதற்கு நாங்கள் முன்வர வேண்டும். அதே நேரம் எல்லோரையும் சமத்துவமாக நடத்துகின்ற ஒரு தேசிய தலைமையை நாங்கள் ஒன்றிணைந்து தெரிவு செய்ய வேண்டும். அந்த ஒன்றிணைந்த தெரிவாக, தமிழ் மக்களின் ஏகோபித்த தெரிவாக சஜித் பிரேமதாச இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆசை. முஸ்லிம்கள் மாத்திரம் அவருடைய வெற்றியின் பங்காளியாக இருப்பதை நாங்கள் விரும்பவில்லை. நீங்களும் அவருடைய வெற்றியின் பங்காளிகளாக வர வேண்டும். இந்த மண்ணிலே சமத்துவமும் நீதியும் நியாயமும் நேர்மையும் உடைய அரசியல் தொடர வேண்டும். ஆளுக்கால் பழிவாங்குகின்ற, ஆளுக்கால் ஏசி பேசிக் கொள்ளுகின்ற, எங்களுக்குள்ளே குதர்க்கம் புரிகின்ற அரசியலை நாங்கள் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அதே போல இன்று ரணில் விக்ரமசிங்க அணியிலே இருக்கின்ற எங்களுடைய சகோதரர்களுக்கு சொல்ல விரும்புகிறோம், ஒரு தேசிய தலைமையை சும்மா ஏளனமான வார்த்தைகளால் சாடுகிற பேசுகிற அந்த வளமை சிலருக்கு கைவந்த கலையாக இருக்கலாம். ஆனால் அதை அவர்கள் கைவிட வேண்டும். என்னை பொறுத்த மட்டில் சஜித் பிரேமதாச இந்த நாட்டின் ஜனாதிபதிகள் வரிசையில் இந்த நாட்டை செழிப்பான பாதைக்கும் ஒற்றுமைக்கும் இட்டுச் செல்லுகின்ற சிறந்த ஒரு தளபதியாக மிளிருவார். அதற்கு பக்கச்சான்றாக நாங்கள் அவரோடு இருந்து இந்த மண்ணின் அனைத்து தேவைகளிலும் பங்காளிகளாக இருப்போம். அந்த வெற்றியில் இந்த மக்களும் அதே நேரம் சகோதர தமிழ் மக்களும் சிங்களவர்களும் ஒன்று சேர்ந்து இந்த வெற்றியில் பங்காளிகளாக மாறுவோம் என்று சொல்லி என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி.